இன்றைக்கி நம்ம Garam masala kitchen ஆட்டு மூளை வறுவல் எப்படி சிம்பிளாக செய்யறது அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபிலாம் வேணும் அப்படின்ற நம்ம கரம் மசாலா கிச்சனை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோ மூணு மாதத்துக்கு கெட்டு போகாத மட்டன் ஊறுகாய் எப்படி செய்யறது அப்படின்னு தான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ண போகிறேங்க. இப்போ வாங்க மூளை வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க.
ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்து ஏற்கனவே நான் அடுப்பில் தண்ணி கொதிக்க வச்சுருந்தேங்க. இப்போ இந்த மூளையை நம்ம இதை சேர்த்துக்கலாங்க. சும்மா நம்மளுக்கு லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதுங்க, ரொம்ப நம்ம வேக வச்சு எடுத்துக்கக்கூடாது. ஒரு கொதி வந்தோன்னா நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ இதை தனியாக நம்ம அப்படியே வச்சிடலாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் நம்ம வெளியில் எடுத்துடலாங்க. நல்லா ஆறி போனதுக்கப்புறம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பீஸ் போட்டுக்கோங்க. நான் ஒரு மூளையை வந்து நாலு பீஸாக தாங்க கட் பண்ண போகிறேன். கொஞ்சம் பெரிய பீஸாக இருந்தால் நல்லாயிருக்குங்கிறதுனால நான் நாலு பீஸாக சேர்த்துக்கிறேன். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. நாலுலேருந்து அஞ்சு டேபிள்ஸ் கூட சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்குங்க. இப்போ எண்ணெய் சூடானோன்னா ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்குங்க. நீளமாக கட் பண்ணி சேர்க்காதீங்க, பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த மூளையோடு நம்மளுக்கு மசாலா எல்லாம் சேர்ந்து வரும். இப்போ வெங்காயம் வந்து நம்மளுக்கு லைட்டாக வதங்கி வரணுங்க. இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எதுவும் நம்ம சேர்க்கக்கூடாது. டேரெக்டாக நம்ம வெங்காயம் தான் நம்ம சேர்க்கணும். வெங்காயம் பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் நேரம் மாதிரி வந்திருக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் வந்து பூண்டு பொடிசாக கட் பண்ணி நான் சேர்க்குறேங்க. கணக்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூணு பல்லு பூண்டை நான் எடுத்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு அரை துண்டு இஞ்சியும் அதே மாதிரி பொடிசாக கட் பண்ணி அரை டீஸ்பூன் வந்து நான் சேர்த்துருக்கேங்க. இந்த மாதிரி நீங்கள் இஞ்சியும் பூண்டும் வந்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்திங்கன்னா நல்லா மணமாக இருக்குங்க. பேஸ்ட்டு போடுறத விட இந்த மாதிரி செய்யுங்க, நல்லாயிருக்கும். இல்லை உங்ககிட்ட இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது லைட்டாக நம்ம வதக்கி விட்டால் போதுங்க. ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடிசாக கட் பண்ணி சேர்க்க வேணாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீஸாக பார்த்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய பீஸாக போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டாக. அந்த தக்காளியோட ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு இந்த மசாலாவில் வரணும். அதுக்காக வேண்டி கொஞ்சம் பெருசாகவே இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நம்மளுக்கு ரொம்ப வதங்கி வர தேவையில்ல, லைட்டாக நம்ம வதக்கி விட்டால் போதும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாகவே உப்பு சேர்த்துருக்கேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நான் சேர்க்குறேங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க, கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா மிக்சியில் ஒன்று ரெண்டாக ஓட விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். இவ்வளோ தாங்க மசாலா. இப்போ இது லைட்டாக நம்ம வதக்கி விட்டால் போதும், ரொம்ப நேரம் நம்ம வதக்க தேவையில்லை. இப்போ வாங்க நம்ம ஒரு குட்டி டிப்ஸ் என்ன நம்ம பார்த்துடலாங்க. உடம்பு சூடு அதிகமாகிடுச்சு அப்படின்னா நம்ம தொப்புளில் எண்ணெய் நைட்டில் வச்சுட்டு கூட படுப்போம். அதே மாதிரி காலில் இருக்கிற பெருவிரல் இருக்குல்ல, அதுலேயும் நீங்கள் தேங்காய் எண்ணெய் வச்சிங்க அப்படின்னா உடம்புல இருக்கிற சூட்டெல்லாம் தணிச்சு வைக்குங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் ஒரு குட்டி டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம கரம் மசாலா கிச்சனை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே நம்மளுக்கு நல்லா சேர்ந்து வந்துருச்சுங்க. ஆட்டு மூளையை இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லை, ஏன்னா ரொம்ப நம்மளுக்கு ட்ரையாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திங்கன்னா மூளையோட மசாலா எல்லாம் சேர்ந்து நல்லா வரும். பார்த்து இது வந்து பெரட்டி விட்டுக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். அந்த மசாலாவோட இந்த மூளையை வந்து சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு மூடி போட்டு அப்படியே நம்ம சிம்மில் வச்சுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே வச்சு நம்ம அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாங்க அந்த மூளையோட. இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா நம்மளுக்கு சேர்ந்து வந்திருக்குது. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்க. லைட்டாக ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. திரும்பவும் அதே மாதிரி ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சு அடுப்பு சிம்மில் வச்சு கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற மசாலா எல்லாம் நம்மளுக்கு நல்லா இன்னும் கொஞ்சம் சேர்ந்து வரணுங்க. இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வந்துருச்சு நம்மளுடைய ஆட்டு மூளை வறுவல். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்மளது ரெடி ஆகிடுச்சிங்க. இறக்க போகிற நேரத்தில் கொஞ்சமாக கருவேப்பிலை நான் சேர்க்குறேங்க. உங்கள்கிட்ட மல்லிக்கீரை இருந்தாலும் நீங்கள் மல்லிக்கீரையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சூட்லேயே இந்த கருவேப்பிலை இருக்கிற அந்த மணம் வந்து நம்மளுக்கு இறங்கணும். அதனால் லைட்டாக வதக்கி விட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேங்க. எனக்கு தான் சாப்பிட்ணுன்னு தோணுதுங்க. ஏன்னா நான் செஞ்சுட்டேன். நீங்கள் இனிமேல் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்ட்டா உடனே கடையில் வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Garam masala kitchen மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.